வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
இந்தியா எமது தகவல்களை பெற முயற்சிக்கிறதா? மக்கள் போராட்ட இயக்கத்தின் ராஜ்குமார் ரஜீவ்காந்த் குற்றச்சாட்டு.
பயோமெட்ரிக்ஸ் அடையாள அட்டை தயாரிப்பது தொடர்பாக இந்தியா இலங்கை மக்களின் ஒட்டுமொத்த தகவல்களையும் பெற்றுக்கொள்வதில் ஆர்வமாக இருக்கின்றது என மக்கள் போராட்ட இயக்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இந்த பயோமெட்ரிக் அடையாள அட்டையை செய்வதற்காக இந்திய நிறுவனங்களுக்கு மட்டும் கேள்வி பத்திரம் கோரப்பட்ட சம்பவம் இடம்பெற்றது. பின்னர் அது சட்டபூர்வமற்றதென்று நீதிமன்றத்தினூடாக தடையை பெற்றிருந்தோம். இப்படி இந்த தகவல்களை இலங்கையில் இருக்கின்ற அனைத்து மக்களினதும் ஒட்டுமொத்த தகவல்களை ஒரு இந்திய நிறுவனத்திற்கு நாங்கள் தாரை வார்ப்பது என்பது எங்களுடைய மக்களினுடைய தனிப்பட்ட தகவல்களுக்கு எந்த பெறுமதியையும் சேர்க்காத ஒரு வேலையாக போய்விடும்.
இன்றைய தினம் கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைப்பின் உறுப்பினர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் இது தொடர்பில் தெளிவுபடுத்தி கருத்து தெரிவிக்கையில், பயோமெட்ரிக்ஸ் அடையாள அட்டை தயாரிப்பது தொடர்பாக இந்தியா இலங்கை மக்களின் ஒட்டுமொத்த தகவல்களையும் பெற்றுக்கொள்வதில் ஆர்வமாக இருக்கின்றது. ஒரு இறைமையுள்ள நாடு என்ற அடிப்படையில் இதற்கு அரசு இணங்கக்கூடாது. உலகில் ஜனநாயகமற்ற 19 நாடுகளில் மட்டும் உள்ள பயோமெட்ரிக்ஸ் அடையாள அட்டை எமக்கு அவசியமற்றது. டிஜிட்டல் டேட்டாக்களையும் தனிப்பட்ட பயோமெட்ரிக்ஸையும் யாரும் குழப்பிக்கொள்ள வேண்டாம். இந்த செயற்பாட்டை நாம் முழுமையாக எதிர்ப்போம். அதன் விளைவுகள் தொடர்பாக தொடர்ச்சியாக விழிப்புணர்வுகளை செய்வோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
2025 உலக தலைவர்கள் உச்சி மாநாட்டில் பங்கேற்க ஜனாதிபதி ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு பயணம். துபாய் சர்வதேச விமான நிலையத்தில் மகத்தான வரவேற்பு.
ஐக்கிய அரபு ராச்சியத்தின் துபாயில் பிப்ரவரி 11ஆம் திகதி முதல் 13 வரை நடைபெறும் 2025 சர்வதேச அரச உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக இலங்கையிலிருந்து புறப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா உள்ளிட்ட குழுவினர் இன்று பிற்பகல் துபாய் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்துள்ளனர்.
ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி முகமது பின் ஜைத் அல் நஹ்யானின் அழைப்பை ஏற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா 3 நாள் விஜயம் மேற்கொண்டு இன்று ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு புறப்பட்டுச் சென்றுள்ளார். இந்த சுற்றுப்பயணத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா துபாயில் நடைபெறும் 2025 உலகத் தலைவர்கள் உச்சி மாநாட்டில் உரை நிகழ்த்தவுள்ளார்.
ஐக்கிய அரபு ராச்சிய வெளிநாட்டு வர்த்தகத்துறை ராஜாங்க அமைச்சர் கலாநிதி தானி பின் அகமது அல் சயீத் உள்ளிட்ட அரச பிரதிநிதிகளால் ஜனாதிபதி உள்ளிட்ட குழுவினருக்கு மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது.
இந்த வரவேற்பு நிகழ்வில் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் தூதுவர் தசீலா ஆனோல்ட், துபாய் மற்றும் வடக்கு எமிரேட்டிற்கான இலங்கை கான்சுலர் ஜெனரல் அலெக்சி குணரட்ன உள்ளிட்ட துபாயில் உள்ள இலங்கை தூதரக பிரதிநிதிகள் குழுவினரும் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் மாஸ்டர் இன்வெஸ்ட்மெண்ட் குழுமத்தின் பிரதான நிறைவேற்று அதிகாரியும் ராஸ் அல் ஹைமா ஆட்சியாளரின் மருமகனுமான ஷேக் அப்துல்லாவின் முகமது அல் ஹாசிமினை சந்திக்க உள்ளார். இலங்கைக்கும் ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கும் இடையிலான பொருளாதார மற்றும் முதலீட்டு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்படும். அதனைத் தொடர்ந்து துபாயில் அமைந்துள்ள புகழ்பெற்ற எதிர்கால அருங்காட்சியகத்தில் ஃபியூச்சர் மியூசியம், அதில் நடைபெறும் ஃபியூச்சர் மியூசியத்தில் நடைபெறும் டைம் 100 காலா டின்னர் ராப்போசன விருந்து பசாரத்திலும் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் இந்த விஜயத்தில் ஜனாதிபதியுடன் இணைந்துள்ளனர்.
யாழ் தையிட்டி விகாரை உடைக்கப்பட வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிப்பு.
யாழ் தையிட்டி விகாரை உடைக்கப்பட வேண்டியதுடன் அதற்கு எதிராக மேற்கொள்ளப்படும் ஆர்ப்பாட்டத்திற்கு ஜனநாயக tamil தேசிய கூட்டணி முழுமையான ஆதரவு வழங்கும் என்று கூட்டணியின் முக்கியஸ்தரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பின் பங்காளி கட்சிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் வவுனியாவில் இன்று திங்கட்கிழமை நடைபெற்றது. அதன் பின்னர் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் பொழுதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். யாழ் தையிட்டி விகாரைக்கு எதிராக நடத்தப்பட உள்ள போராட்டத்திற்கு ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பு முழுமையான ஆதரவை வழங்கும். அது உண்மையில் உடைக்கப்பட வேண்டிய விடயம். வடகிழக்கில் பிக்குகள் மற்றும் சில திணைக்களங்கள் நினைத்ததை செய்யும் ஒரு நிலை காணப்படுகின்றது. எனவே இந்த விகாரை உடைக்கப்பட வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு. அதற்கான ஆதரவை நாங்கள் வழங்குவோம். மக்களுடைய விருப்பமும் அதுதான் என அவர் தெரிவித்துள்ளார்.
தையிட்டி விகாரையில் தமிழர்கள் எவரும் கைவைக்க இடமளியோம், உதய கம்மன்பில சீற்றம்.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ ராஜ மகாவிகாரையில் தமிழர்கள் எவரும் கைவைக்க இடமளிக்க மாட்டோம் என்று பிவிதுருஹெல உரிமையவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதயன் கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
පාස්කු ප්‍රහාරය පිටුපස මහා මොලකරුවෙක් සිටින බවත්, බලයට පත්වී අපි ඔහුව හෙළි කරන බවත් පොරොන්දු වී බලයට පත්වෙච්ච ආණ්ඩුව දැන් අසාද් මවුලානා කියන ත්‍රස්තවාදී සහායකයා ඔහු කරපු මහා අපරාධ හතරකට.
யாழ் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ ரஜமகா விகாரையில் தமிழர்கள் எவரும் கைவைக்க இடமளிக்க மாட்டோம் என்று பிவித்ருஹெல உறுமயவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ ரஜமகா விகாரை சிங்கள பௌத்தர்களுக்கு சொந்தமானது. இந்த விகாரை அமைந்துள்ள காணியும் தற்போது விகாரை நிர்வாகத்துக்கே உரித்தானது. எனவே இந்த விவகாரம் தொடர்பில் கதைப்பதற்கு tamil மக்களுக்கும் tamil கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் எந்த அருகதையும் கிடையாது. தையிட்டி திச ரஜமகா விகாரையை இடிக்க வேண்டும் என்று கூச்சலிடும் tamil அரசியல்வாதிகளுக்கு இந்த விடயத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விகாரையில் தமிழர்கள் எவரும் கைவைக்க இடமளிக்க மாட்டோம். இந்த விகாரைக்கு எதிராக பௌர்ணமி தினத்தன்று தமிழர்கள் போராட்டம் நடத்தி எம்மை மிரட்ட முடியாது என்றார்.
கொழும்பு துறைமுகப் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி எலும்புக்கூடுகள் முன்னாள் போராளி குடும்பங்களுடையதா என கேள்வி.
கொழும்பு துறைமுக பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகளில் இலங்கை கடற்படையால் தடுத்து வைக்கப்பட்ட முன்னாள் போராளிகளது குடும்பங்களது தானா என கேள்வி எழுந்துள்ளது. தற்போது வரை முன்னெடுக்கப்பட்ட அகழ்வாராய்ச்சியில் சுமார் 16 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு 2 குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் இருந்துள்ளதாகவும் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் சோமதேவா தெரிவித்துள்ளார். இந்த புதைகுழி வழக்கமான புதைகுழி அல்ல என்றும் உடல்கள் புதைக்கப்பட்ட விதம் அவை கொலை செய்யப்பட்டிருப்பதை குறிக்கின்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இந்த நிகழ்வுகளுக்கான காலப்பகுதியை விஞ்ஞான ஆய்வுக்கு பிறகு தீர்மானிக்க முடியும். நீதிமன்றத்தின் அறிவுறுத்தல்களின்படி அறிக்கைகள் வழங்கப்படும். இதுவரை 13 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அதிக எண்ணிக்கையிலான உடைந்த பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 3 பேரின் எலும்புக்கூடுகள் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். சிறு குழந்தையின் கையில் செப்பு கலந்த ஏதோ ஒன்றால் கறை ஏற்பட்டதையும் பேராசிரியர் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
சிரேஷ்ட ஊடகவியலாளர் ராஜநாயகம் பாரதி காலமானார். மெய்வெளி ஊடகம் அஞ்சலி செலுத்தியிருக்கின்றது.
சிரேஷ்ட tamil ஊடகவியலாளர் ராஜநாயகம் பாரதி தனது 62வது வயதில் நேற்று யாழ்ப்பாணத்தில் காலமானார். சுமார் 40க்கும் மேற்பட்ட வருட ஊடகத்துறை அனுபவத்தை கொண்ட ராஜநாயகம் பாரதி அவர்கள் தினக்குரல் பத்திரிகையின் வாரமலர் மற்றும் இணையதளத்தின் முன்னாள் ஆசிரியராக பணிபுரிந்திருக்கின்றார். உயிரிழக்கும் போது ராஜநாயகம் பாரதி அவர்கள் வீரகேசரியின் யாழ் பிராந்திய கிளையின் ஆசிரியராகவும் கடமையாற்றியுள்ளார். 1949 ஆரம்பிக்கப்பட்ட கல்லோயா குடியேற்ற திட்டத்தின் நீட்சி 2009ற்கு பின்னரான சூழலிலும் இன்றைய அனுரகுமார திசநாயக்காவின் ஆட்சியிலும் தொடரும் என்பதை பாரதி அவர்கள் தனது கட்டுரையில் எச்சரித்திருக்கின்றார். 1984 யாழ் ஈழமுரசு பத்திரிகையில் தனது பத்திரிகை துறை பணியை ஆரம்பித்த பாரதி அவர்கள் பின்னர் முரசொலி பத்திரிகையில் பணியாற்றினார். அமைதிப்படை என்ற பெயரில் வடக்கு கிழக்கில் தரையிறக்கப்பட்ட இந்திய இராணுவத்தின் கொடுமைகள் பற்றி பாரதி ராஜநாயகம் அவர்கள் அன்று செய்தியாகவும் செய்தி விமர்சனமாகவும் எழுதியிருக்கின்றார். ஈழத்தமிழர் அரசியல் போராட்ட வரலாற்றை தொடராக எழுதிய பாரதி அவர்கள் ஜனநாயக வழியில் சாத்தியப்படக்கூடியதை இலங்கை ஒற்றையாட்சி அரசு இராணுவ கண்ணோட்டத்தில் பார்ப்பதன் ஆபத்துக்களையும் விமர்சித்திருக்கின்றார்.
இந்திய அரசின் நோக்கங்கள், அதற்கு துணை போன tamil தேசிய கட்சிகளின் போக்குகள் பற்றி அவர் தனது அரசியல் பத்தி எழுத்துக்களில் அவ்வப்போது சுட்டிக்காட்டியிருக்கின்றார். 2022 சமாதான பேச்சுக்கள் ஆரம்பிக்கப்பட்ட போது தென்னாப்பிரிக்க சமாதான முயற்சிக்குரிய ஏற்பாடுகள் மற்றும் அரசியல் தீர்வுகள் பற்றி விரிவாக எழுதிய பாரதி அந்த விடயங்களை தினக்குரல் ஆசிரியர் தலையங்கங்களிலும் அவ்வப்போது எழுதி வந்திருக்கின்றார். மூத்த ஊடகவியலாளர் பாரதிக்கு நோர்வேயின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற சமாதான பேச்சுக்களில் எந்த ஒரு உடன்பாடுகளும் இருக்கவில்லை. பல சந்தர்ப்பங்களில் அவர் அதனை வெளிப்படுத்தியிருக்கின்றார். தன்னை ஒருபோதும் வெளிப்படையாக புகழ்ந்து பேசியிராத அவர் பல அரசியல் கருத்துக்களுக்கு சொந்தக்காரர் என்பது பலரும் அறிந்திராத ஒரு விடயம். சிரேஷ்ட ஊடகவியலாளரும் ஊடகத்தை அறத்தோடு ஈழத்தமிழுக்காக குரல் கொடுத்த அவருக்கு மெய்வெளி தன் மரியாதையுடன் கூடிய அஞ்சலியை செலுத்தி நிற்கின்றது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
பெரியாரை உலகமே ஏற்றுக்கொண்டாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், சீமான் பேச்சு.
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தொடர்ச்சியாகவே பெரியாரை பற்றி சர்ச்சையை கிளப்பும் வகையில் பேசி வருகின்றார். குறிப்பாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சமயத்தில் நடந்த பிரச்சாரத்தின் போது தொடர்ச்சியாகவே இது பெரியார் மண் இல்லை, பெரியாரை எங்களுக்கு மண்தான் என விமர்சித்து பேசி வந்திருக்கின்றார். இவருடைய பேச்சுக்கு அரசியல் தலைவர்கள் கண்டனங்களையும் தெரிவித்து வருகின்றனர். இந்த சூழலில் திருச்சி மாவட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சீமான் மீண்டும் பெரியார் குறித்து பேசியுள்ளார். இது குறித்து பேசிய அவர், உலகமே பெரியாரை ஏற்றுக்கொண்டாலும் நான் எப்போதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நான் எப்பொழுது பெரியாரை எதிர்க்கத்தான் செய்வேன். நீங்கள் வேண்டுமானால் கொண்டாடுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் நான் எப்போதும் எதிர்ப்பேன். பெரியார் என்பவர் எங்களுக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லை. என்னை பின்பற்றும் பிள்ளைகள் பெரியார் தான் வேண்டுமென்றால் தாராளமாக வெளியேறி போகலாம். சும்மா பெரியார் பெரியார் என்று சொல்லக்கூடாது. திமுகவில் இருப்பவர்கள் பெரியாரை கொண்டாடுவதை விட்டுவிட்டு காந்தியை கொண்டாடுங்கள். எனக்கு tamil மொழிதான் உயிரில். நான் பெரியாரை எதிர்ப்பதற்கு காரணம் tamil மொழியை காட்டும் ராண்டி மொழி, முட்டாள்கள் மொழி என்று கூறியவர் பெரியார். எனவே அப்படி பேசுபவர்களை ஒழிப்பதுதான் என்னுடைய இலக்கு. பெரியாரை பிரபாகரன் ஏற்றுக்கொண்டார் என்று யார் சொன்னார்கள்? நான் அந்த நாட்டில் வளர்ந்தவன். சுபாஷ் சந்திரபோஸ் படம், எம்ஜிஆர் படம் தான் அவருடைய வீட்டில் இருந்தது. என்னுடைய அண்ணன் எப்போது பெரியாரை பற்றி பேசினார்? விடுதலை புலிகள் சாக வேண்டும் என்று நினைத்தது திராவிடம் தான் என பேசினார். அதனைத் தொடர்ந்து சீமான் பற்றி அண்ணாமலை பேசியது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி கேட்டனர். அதற்கு பதிலளித்த அவர், பெரியார் குறித்து இப்பொழுதுதான் பேசத் தொடங்கியுள்ளேன், அதற்குள்ளாகவே ஓவராக பேசுகிறேன் என்றால் எப்படி என சீமான் கொஞ்சம் ஓவராக பேசிவிட்டாரோ என்று அண்ணாமலையின் கருத்துக்கு பதில் அளித்துள்ளார்.
தமிழக வெற்றிக் கழகத்தில் பிரசாந்த் கிஷோருக்கு முக்கிய பதவி.
பிரபல்யமான தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர், இவர் குஜராத்தில் பிரதமர் மோடி பிரபல்யமாக காரணமாக இருந்தவர். பாஜக ஆட்சிக்கும் இவர் முக்கிய பங்கு வகித்துள்ளார். அதே போன்று கடந்த சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு தேர்தல் வியூக வகுப்பாளர்களாக செயற்பட்டு திமுகவின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்துள்ளார். இந்த நிலையில் பிரசாத் கிஷோர் இன்று சென்னை பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் வைத்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயை சந்தித்து பேசியுள்ளார். முன்னதாக தேர்தல் பொறுப்பாளர் பதவி ஆதவ் அர்ஜுனாவுக்கு வழங்கப்பட்ட நிலையில் இவருடைய நிறுவனம்தான் தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பணிகளை மேற்கொள்கின்றது. கடந்த சட்டசபை தேர்தலில் கூட பிரசாத் கிஷோரை அழைத்து வந்து திமுகவின் வெற்றிக்காக ஆதவ் அர்ஜுனா நிறுவனம் தான் செயற்பட்டது. இந்த நிலையில் தற்போது பிரசாத் கிஷோர் விஜயை சந்தித்து பேசியது அரசியல் வட்டாரத்தில் கவனத்தை ஈர்த்துள்ளது. அடுத்து வரும் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலிலும் விஜய் போட்டியிடும் நிலையில் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என்றும் எம்ஜிஆர் ஆட்சி தமிழ்நாட்டில் மீண்டும் அமையும் என்றும் உறுதிபட கூறி வருகின்றார். இந்த நிலையில் தற்போது பிரசாத் கிஷோர் தமிழக வெற்றி கழகத்தின் சிறப்பு ஆலோசகராக செயல்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர் கட்சி ரீதியாக செயல்படவில்லை எனவும் நட்பின் அடிப்படையில் மட்டுமே தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆலோசகராக செயல்படுகிறார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இதனால் தற்போது 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் வெற்றிக்கான காய்களை நடிகர் விஜய் நகர்த்தி வருவது தெளிவாக தெரிகின்றது என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
பாரிஸில் நடைபெறும் ஒரு AI உச்சி மாநாட்டிற்காக முக்கிய உலக அரசியல் தலைவர்கள் கூடுகின்றனர்.
பாரிஸில் நடைபெறும் ஒரு AI உச்சி மாநாட்டிற்காக முக்கிய உலக அரசியல் தலைவர்கள் கூடுகின்றார்கள். அதற்கு சவாலான ராஜதந்திர பேச்சுவார்த்தைகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. அதே நேரத்தில் தொழில்நுட்ப ஜாம்பவான்கள் வேகமாக நகரும் தொழில்நுட்ப துறையில் ஆதிக்கத்திற்காக போராடுகின்றார்கள். இன்று தொடங்கும் 2 நாள் சர்வதேச உச்சி மாநாட்டில் சுமார் 100 நாடுகளைச் சேர்ந்த அரச தலைவர்கள், உயர் அரசு அதிகாரிகள், தலைமை நிர்வாக அதிகாரிகள் மற்றும் விஞ்ஞானிகள் பங்கேற்கின்றனர். பதவியேற்ற பிறகு தனது முதல் வெளிநாட்டு பயணத்தை மேற்கொண்டுள்ள அமெரிக்க துணை ஜனாதிபதி JD வான்ஸ் மற்றும் சீன துணை பிரதமர் ஜாங் குவெயிங் ஆகியோர் உயர்மட்ட பங்கேற்பாளர்களில் அடங்குவார்கள். பிரான்சும் ஐரோப்பாவும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனெனில் AIயை நாம் சிறப்பாக வழங்கவும், சிறப்பாக கற்றுக்கொள்ளவும், சிறப்பாக வேலை செய்யவும், சிறப்பாக கவனிக்கவும் உதவும் என தெரிவித்துள்ளார்கள்.
அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தையை நிராகரித்தது ஈரான்.
ஈரானின் பொருளாதாரத்துக்கு எதிராக புதிய தடைகளை விதித்ததற்காக ஈரானிய ஆன்மீக தலைவர் அயதுல்லா அலி கமேனி அமெரிக்காவிற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்காவின் புதிய திட்டங்கள் தொடர்பில் ஈரான் அரசாங்கம் வாஷிங்டனுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் அலி கமேனி எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது புத்திசாலித்தனமானது இல்லை என அயதுல்லா அலி கமேனி குறிப்பிட்டுள்ளார். ஈரான் தனது பொருளாதார ரீதியிலான நட்பு நாடுகளுடன் சட்டபூர்வமான வர்த்தகத்தை மேற்கொள்வதை தடுத்து ஈரான் மீது அழுத்தங்களை கொடுக்க அமெரிக்காவின் புதிய நிர்வாகம் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக ஈரானின் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த தடை விதிப்புகள் சட்டத்திற்கு புறம்பானது என வெளிவிவகார அமைச்சு கண்டனம் தெரிவித்துள்ளது. இதுபோன்று ஒரு தலைப்பட்ச நடவடிக்கைகளின் விளைவுகளை அமெரிக்காவை பொறுப்பேற்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளது.
இனி வருவது KV மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.